siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே முத்து, மனோஜ், ரவின்னு 3 பேருமே மாடியிலேயே நல்லா ரெஸ்ட் எடுத்துடுறாங்க. காலையில் கீழே இறங்கி வரும்போது விஜயா பார்த்துட்டு, என்ன இவங்க 3 பேரும் அப்போ ரூமில் படுத்து தூங்கலையா, மாடியிலையா போய் படுத்திருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயாவும் மனோஜ் கிட்ட, என்ன மனோஜ் நீ கடையில் அவ்வளோ வேலை பார்க்குற, ரூமில் ரெஸ்ட் எடுக்காம மாடிக்கு எதுக்கு போன, அதுவும் இந்த முத்து கூடலாம் அப்படின்னு கேட்க, அதுக்கு மனோஜும், அம்மா என்னன்னு சொல்கிறது, ரூமில் இருக்க வர வர பிடிக்க மாட்டேங்குது, ரோகிணி ரொம்ப உண்மையை மறைக்கிறாமா, என்ன கேட்டாலும் பதிலுக்கு பதில் பேசுகிறா, எதிர்த்து பேசுகிறா, அவ நிறைய உண்மையை மறைக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்குடனே விஜயாவும், நீ என்ன சொல்ல வர, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு கேட்கும்போது, அது வேற ஒன்றும் இல்லைம்மா, இந்த ரோகிணி என்னவோ அவள் ஃப்ரெண்டுக்காக வாடகை வீடெல்லாம் எடுத்து கொடுத்து மாதம் மாதம் வாடகை கொடுத்துட்ருக்காளாம், இதெல்லாம் நமக்கு தேவையா, இதெல்லாம் ஏன் என்கிட்ட முன்னாடியே சொல்லலைன்னு கேட்டால் என் மேலே கோவப்படுறா, இதெல்லாம் பெரிய விஷயமா உங்ககிட்ட சொல்கிறதுக்குன்னு சொல்கிறா, இதை அப்படிலாம் ரோகிணி என்கிட்ட பேசுனதே இல்லை, வர வர நிறைய உண்மையை ரோகிணி மறைக்கிற மாதிரி இருக்குமா, அதான் கோவத்தில் மாடியில் போய் ரெஸ்ட் எடுக்கலாமேன்னு போயிட்டேன், ரூமில் இருந்தால் பிரச்சனை மட்டும்தான் வருது, கேள்வி கேட்டால் ரோகிணி கிட்டேருந்து சரியான பதில் வர மாட்டேங்குதுமா அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி மனோஜ் சொன்னதை கேட்டுட்டு விஜயாவும், என்னது ரோஹிணியா அப்படி சொன்னா, ரோஹிணியா உன்கிட்ட கோவப்பட்டு உன்னை திட்டினா, அப்படிலாம் இருக்காதே அப்படின்னு சொல்ல, நான் உண்மையதாம்மா சொல்கிறேன், நிறைய உண்மையை ரோஹிணியை பற்றி நான் இன்னும் உங்ககிட்ட சொல்லாமையே இருக்கேன், சரிம்மா நான் கடைக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்ல, இங்கே உடனே விஜயா யோசிக்கிறாங்க, என்ன இந்த மனோஜ் இப்படி சொல்லிட்டு போகிறான், ரோஹிணி நிறைய உண்மையை மறைக்கிற மாதிரி இருக்குன்னுட்டு ரோஹிணி மேலே வர வர மனோஜுக்கே நம்பிக்கை இல்லாமல் போகுதே, ரோஹிணி அப்படி எதுக்காக மனோஜ் மனசு வேதனை படுற மாதிரி பேசணும், இங்கே மனோஜ் கேள்வி கேட்டால் ரோஹிணி ஒழுங்காக பதில் சொல்ல வேண்டியதானே, யார் யாருக்கோ ரோஹிணி எதுக்காக வாடகை பணத்தை கொடுக்கணும் அப்படின்னு விஜயாவுக்கும் ரோஹிணி மேலே ரொம்ப கோவமாக இருக்குது. இருந்தாலும் ரோஹிணி வெளியில் வரட்டும் அப்புறமா பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்து விஜயா, இங்கே முத்து மீனா மேலே கோவமாக இருக்கிறது, இங்கே ரவி ஸ்ருதி மேலேயும், இங்கே ரோஹிணி மனோஜ் மேலேயும் கோவமாக இருக்கிறத பார்த்த விஜயா, என்ன இது, ஒவ்வொருத்தரும் இங்கே ஒவ்வொருத்தர்கிட்ட பேசாமல் அவங்க பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டே இருக்காங்க, இந்த ரவி ஸ்ருதி எப்பயும் ஒத்துமையாக தானே இருப்பாங்க, இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை வந்ததுன்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் ரவி இவ்வளோ கோவமாக இங்கே வேலைக்கு கிளம்பி போகிறான். எப்பயும் போல் மீனாவும் முத்துவும் கொஞ்ச நாள் சிரித்து பேசுவாங்க, அதுக்கப்புறமா ஏதாவது பிரச்சனை செஞ்சுக்கிட்டு பிரிஞ்சிருப்பாங்க. இவங்கள பற்றி நல்லாவே தெரியும். ஆனால் ரோகிணி இப்படி இங்கே மனோஜ் பேச்சை கேட்காம இருப்பான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ரோகிணி கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க விஜயா ஒவ்வொருத்தரும் வேலைக்கு கிளம்புனதுக்கு அப்புறமா இங்கே ரோஹிணியை பார்க்கறதுக்காக போகிறாங்க. ரோகிணி அங்கே பார்லருக்கு கிளம்பிட்டு இருக்கும்போது, ஆமாம் ரோகிணி, உனக்கும் மனோஜுக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே ரோகிணியும், அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, மனோஜ் தேவையில்லாமல் என்னை கேள்வி கேட்குறாரு, என்ன நம்ப மாட்டேங்கிறாரு, சந்தேகப்படுறாரு, இதில் நான் என்னென்ன சொல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு விஜயாவும், நீ எதுக்காக உன் ஃப்ரெண்டுக்கெல்லாம் வாடகை பணத்தை கொடுக்கணும், வீட்டுக்கு பணம் கொடுக்கணும், எனக்கு பணம் கொடுக்கணும்லாம் உனக்கு தோண மாட்டேங்குது, ஆனால் ஃப்ரெண்டுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறியே, இதெல்லாம் உனக்கு தேவையா ரோகிணி? நீ பார்லர் ஆரம்பிக்கிறதுக்கு உன் ஃப்ரெண்டுங்கெல்லாம் உனக்கு உதவி செய்யலை, நான் தான் இவங்களுக்கெல்லாம் தெரியாமல் பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்தேன், அதெல்லாம் மறந்துட்டியா?
நீ மனோஜ்கிட்ட எப்படி பேசணும் எப்படி நடந்துக்கணும்னு உனக்கு தெரிய மாட்டேங்குது. நீ நிறைய உண்மையை மறைக்கிறேன்னு மனோஜுக்கு உன் மேலே சந்தேகமாக இருக்குது. அப்படி நீ வெளியில் என்னதான் செய்கிற அப்படின்னு இங்கே விஜயா கேட்க உடனே ரோகிணியும், இல்லை ஆண்டி, நான் வந்து இங்கே என் ஃப்ரெண்டுக்கு உதவி செஞ்சதெல்லாம் உண்மைதான். ஆனால் மனோஜ் மனசை வேதனைப்படுத்தணும்லாம் நினைக்கல. எனக்கு பார்லருக்கு நேரமாகுது, எனக்காக கிளைண்ட்டெல்லாம் காத்துட்ருப்பாங்க. நான் போகலைன்னா அப்புறம் அங்கே வேலை எதுவுமே நடக்காது, நான் வந்து பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயா கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க உண்மையை சொல்ல வேண்டியதாயிருமோ அப்படின்னு பயந்து போன ரோகிணி உடனே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அங்கேருந்து பார்லருக்கு போன ரோகிணி முதல்ல இங்கே ரோகிணியோட அம்மாவும் கிருஷும் தங்கியிருக்க வீட்டு ஓனருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்ன சார் நீங்கள் இந்த மாதம் தானே பணம் கொடுக்க கொஞ்சம் நேரமாயிருச்சு, அதுக்குள்ளே இப்படி ஃபோன் பண்ணியிருக்கீங்களே. எங்கள் அம்மாவோட வீட்டு வாடகை பணத்தை நான் போட்டு விட்டுட்டேன், ஆனால் இப்படி ஃபோன் பண்ணியெல்லாம் பணத்தை கேட்காதீங்க சார், நானே கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுத்துட்றேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை முதல்ல கொடுத்துட்டு ரொம்ப கோவமாக ஃபோனை வச்ச ரோகிணி இப்படி இந்த மனோஜ் கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டேனே, வீட்டு ஓனர் ஃபோன் பண்ண உடனே யார் என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட மனோஜ் என்னை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. கொஞ்சம் கொஞ்சமாக என்னை பற்றின உண்மை வெளியில் வந்துக்கிட்டே இருக்குது. மனோஜுக்கும் என் மேலே சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்படி வசமாக மாட்டிப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஒவ்வொரு முறையும் நான் பொய் சொல்லிக்கிட்டே இருக்கேன், ஆனால் யாரும் வர வர என்னை நம்ப வேற மாட்டிக்கிறாங்களே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது அங்கே வித்யா வராங்க. ரோகிணி எதையோ நினச்சி பயந்துக்கிட்டே இருக்கிறத வித்யா கவனிச்சுட்டு, என்னாச்சு ரோகிணி, ரொம்ப சோகமாக இருக்க, பார்லரில் இத்தனை கஸ்டமர் இருக்காங்க, கிளைண்ட்டெல்லாம் பார்க்காம நீ எதை பற்றி யோசிக்கிற அப்படின்னு கேட்க, எந்த வேலையும் செய்ய முடியல வித்யா, இன்னைக்கு என்னாச்சு தெரியுமா அப்படின்னு நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. எங்கள் அம்மா தங்கியிருக்க அந்த வீட்டோட ஓனர் எனக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க, ஆனால் நான் ஃபோனை எடுக்கல. மனோஜ் ஃபோனை எடுத்து அந்த வீட்டு ஓனர் பேசுனதெல்லாம் கேட்டுட்டு என்னை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டான். அந்த வீட்டில் தங்கியிருக்கிறது யாரு, நீ எதுக்காக அவங்களுக்காக பணம் கொடுக்கணும் அப்படின்னு கேள்வி கேட்க பயந்துக்கிட்டு மறுபடியும் நிறைய பொய் சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டில் என் அம்மா கிருஷ்ணன்னு தங்கியிருக்கிறது தெரியாமல் என் ஃப்ரெண்டுக்காக தான் நான் வாடகை பணத்தை கொடுக்குறேன்னு சொல்ல, நீ நிறைய உண்மையை மறைக்கிற, வர வர நீ சொல்கிறது எல்லாமே பொய்யாதான் இருக்குது அப்படின்னு இங்கே மனோஜும் என் மேலே சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டான் தெரியுமா அப்படின்னு வித்யா கிட்ட சொல்லிகிட்டு இருக்கும்போது வித்யா சொல்கிறாங்க, பார்த்தல மனோஜே உன்னை நம்ப மாட்டேங்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக மனோஜ் உன்னை பற்றி உங்கள் அத்தைக்கிட்டையும் சொல்ல, ரெண்டு பேரும் கேள்வி கேட்டால் நீ வசமாக மாட்டிப்ப, இதெல்லாம் உங்கள் அத்தைக்கு தெரியாதா அப்படின்னு கேட்கும்போது என் மேலே உள்ள கோவத்தில் மனோஜ் நேற்று மாடியிலேயே தூங்க போயிட்டான். அது மட்டும் இல்லாமல் கீழே இறங்கி வரும்போது விஜயாத்தக்கிட்ட நடந்தது எல்லாத்தையும் சொல்லியிருக்கான் போல. எங்கள் அத்தையும் வந்து கேள்வி கேட்டாங்க, நீ எதுக்கு உன் ஃப்ரெண்டுக்கு உதவி செய்கிறதுக்காக இப்படி வீட்டுக்கு வாடகை பணத்தெல்லாம் கொடுக்குறேன்னு கேட்கும்போது நான் எந்த பதிலும் சொல்ல முடியாமல் நிறைய வேலை இருக்குது, அப்புறமா வந்து பேசிக்கிறேன்னு கிளம்பி வந்துட்டேன். இப்படி ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் சந்தேகப்பட்டு கேள்வி கேட்குறாங்க, என்னைக்கு நான் வசமாக மாட்டிக்க போகிறேனோ தெரியல அப்படின்னு ரோஹிணி ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க வித்யா கிட்ட. இதை கேட்ட வித்யாவும், ரோஹிணி நீ செய்கிறது எல்லாமே உங்கள் வீட்டுக்கு தெரியாமல் செஞ்சிட்ருக்க, அப்படி இருக்கும்போது உங்கள் அம்மா தங்கியிருக்க அந்த வீட்டோட வாடகையை நீ முதல்லயே கொடுத்துருக்க வேண்டியதானே, அவர் ஃபோன் பண்ணி கேட்குற மாதிரி ஏன் வச்சுக்கிற அப்படின்னு கேட்க, எனக்கு வீட்டில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கு, இப்போ 30 லட்ச ரூபா பணத்தை வேற ஏமாந்து அதை கண்டுபிடிக்கவும் முடியாத ஒரு நிலமையில இருக்கிற வித்யா. அப்படி இருக்கும்போது எனக்கு உண்மையாகவே அந்த வீட்டு வாடகை பணத்தை கொடுக்கணுன்ற எண்ணமும் இல்லை, எனக்கு ஞாபகமும் இல்லை. அதனால் இப்படி மனோஜ் கிட்ட வசமாக மாட்டிப்பேனும் எனக்கு தெரியாமல் போச்சு. இனி இதெல்லாம் நடக்காமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ரோகிணி. இங்கே கோவமாக போன ரவியும் ரெஸ்டாரண்ட்டில் அவருடைய வேலையை பார்த்துட்டு இருக்க அங்கே வந்த ஓனரும் ரவி கிட்ட பேசுகிறாங்க. ஆமாம் ரவி, நீங்கள் வீட்டில் ஏதாவது அந்த பொங்கல் ஃபங்க்ஷனை நல்லபடியாக கொண்டாடுறதுக்காக ஏதாவது திட்டம் போட்டுட்டு வந்தீங்களா? அது மட்டும் இல்லாமல் அந்த பொங்கல் ஃபங்க்ஷனுக்கு உங்கள் வீட்டில் உள்ள எல்லாரையுமே கூப்பிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வேலை பார்க்குற எல்லா ஸ்டாஃபும் இங்கே சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே அந்த போட்டியிலலாம் கலந்துக்கிட்டாங்கன்னா நம்ம வைக்க போகிற இந்த பொங்கல் ஃபங்க்ஷனில் எல்லாருமே யாரெல்லாம் கலந்துக்கிறாங்களோ அதில் ஜெயிக்கிறவங்க ஒரு நாள் முழுக்க நம்ம ரெஸ்டாரண்ட்டில் என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு அவங்க பணம் கொடுக்கவும் வேண்டாம். அப்படி ஜெயிக்கிற தம்பதிக்கு நம்ம 5 லட்ச ரூபா பணத்தையும் கொடுக்க தயாராகவே இருக்கோம். இந்த பரிசு நல்லா இருக்குல்ல அப்படின்னு ரவிக்கிட்ட கேட்க, கண்டிப்பாக இப்படி மட்டும் நீங்கள் இங்கே நம்ம ஹோட்டலுக்கு வர எல்லார்கிட்டையுமே சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நிறைய பேர் ஹோட்டலுக்கு வரவும் செய்வாங்க, இந்த போட்டியிலையும் கலந்துப்பாங்க, நம்ம ஹோட்டலை பற்றியும் நிறைய பேருக்கு தெரிய வரும். நீங்கள் நல்லா யோசிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்ல, ரவி நீங்கள் தான் முதல்ல இந்த பொங்கலுக்காக இந்த ஃபங்க்ஷனெல்லாம் வைக்கலானே நீங்கள் சொன்னீங்க. அதன் மூலமாக தான் ஜெயிக்கிறவங்களுக்கு இப்படி ஒரு நல்ல பரிசையும் கொடுக்கலான்னு நான் முடிவெடுத்தேன் அப்படின்னு சொல்லும்போது, என்னுடைய வீட்லேயும் என் அண்ணன்க நிறைய அண்ணன்களும் இருக்கிறாங்க, அண்ணிங்களும் இருக்கிறாங்க, அவங்களும் கலந்துக்கலாமான்னு சொல்ல, கண்டிப்பாக எல்லாரும் குடும்பம் குடும்பமாக வாங்க, இதில் கலந்துக்கோங்க, யார் ஜெயித்தாலும் இந்த 5 லட்ச ரூபா பரிசு அவங்களுக்கு தான் அப்படின்னு அந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் சொன்ன உடனே ரவிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக முத்துவும் இங்கே மீனாவும் அண்ணியும் கலந்துக்கிட்டாங்கன்னா அவங்க ஜெயிச்சாங்கன்னா இந்த பணம் அவங்களுக்கு ரூம் கிட்டவாவது உதவுமே. அது மட்டும் இல்லாமல் இல்லை நானும் ஸ்ருதியும் ஜெயித்தாலும் எப்படியும் ரெஸ்டாரண்ட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்துட்ருக்கோம், எங்களுக்கும் இந்த பணம் பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் இந்த ரோகிணியும் மனோஜும் தான் வராங்களான்னு தெரியல, ஆனால் இந்த விஷயத்தை கண்டிப்பாக வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையுமே போய் சொல்லணும் அப்படின்னு யோசிக்கிறாரு ரவி. இங்கே மனோஜ் கடையில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு ஃபோன் வருது. அந்த சமயம் மனோஜும், அப்பா அது யாருன்னு பாருங்கப்பா, நான் தான் கணக்கு பார்த்துட்டு இருக்கேன்ல அப்படின்னு சொல்ல, அங்கே அண்ணாமலை ஃபோனில் பேசுகிறாரு. அங்கே தான் சப்டீலர்ஸ் ஃபோன் பண்ணி, மனோஜ் சார் இருக்காரா, அவர்கிட்ட கொஞ்சம் ஃபோனை கொடுங்க அப்படின்னு சொல்ல, டே மனோஜ், இங்கே சப்டீலர்ஸ் ஃபோன் பண்ணியிருக்காங்க, ஒரு வேளை பணத்தை கேட்டு தான் ஃபோன் பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு சொல்ல, அப்பா நீங்களே பேசி ஏதாவது சமாளிங்கப்பா, என்கிட்ட இப்போ பணமும் இல்லை, அவங்க வேற பணத்தை நான் வந்து சந்தோஷ் சார்கிட்ட கொடுத்தாதான் பொருளை அனுப்புவார்ப்பா, அவங்க கேட்குற கேள்விக்கெலாம் என்னால் பதில் சொல்ல முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே அண்ணாமலையும், உனக்காக நான் யார் யார்கிட்டலாம் பேச வேண்டியதாக இருக்குது, நீ தேவையில்லாமல் இவங்க பணத்தை எடுத்திருக்க கூடாது, அந்த வீட்டுக்காக அந்த பணத்தை நீ கொடுத்துருக்கவே கூடாது, அதனால தான் இப்போ ஏமாந்து போய் நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு, இந்தா நீ செஞ்ச வேலைக்கு நீ தான் பேசி இவங்க கிட்ட சமாளிக்கணும், வேற வழி இல்லை அப்படின்னு ஃபோனை மனோஜ் கிட்ட கொடுக்க உடனே சப்டீலர்ஸ் மனோஜை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. மனோஜ் சார், உங்களை நம்பி தானே நாங்கள் பணத்தெல்லாம் கொடுத்தோம், இன்னும் பொருள் வரல, அப்புறம் நாங்கள் எப்படி வந்து கடையில் வேலை பார்க்க முடியும், வரவங்க எல்லாருமே இங்கே கொஞ்சம் பொருள் தான் இருக்குன்னு சொல்லி ஏதோ மாதிரி பேசிட்டு போகிறாங்க. நீங்கள் எப்போ தான் சந்தோஷ் சாருக்கு பணம் கொடுக்க போகிறீங்க? அவர் மூலமாக எங்களுக்கு எப்போ தான் பணம் பொருளெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு கேட்க, சார் கொஞ்ச நாள் பொறுமையாக இருங்க, எப்படியும் நான் வந்து பொருளெல்லாம் கொடுத்துருவேன் சார். அது மட்டும் இல்லாமல் நான் பணத்தை ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கேன், இன்னும் 2-3 நாளையில் உங்களுக்கு எல்லா பொருளுமே வந்துடும் சார், மன்னிச்சிருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாரு மனோஜ். மனோஜுக்கு கண்டிப்பாக கொஞ்சமாவது பணம் தேவைப்படுது, ஆனால் எப்படி பணத்தை ஏற்பாடு பண்ணேன்னு தெரியலையே அப்படின்னு ரொம்பவே குழப்பத்தில் இருக்கிறாரு. ரவி ரொம்பவே சந்தோஷமாக வீட்டுக்கு வர இங்கே ஸ்ருதி எதுவுமே பேசாமல் இருக்கிறத பார்த்துட்டு, ஏன் ரவி ஸ்ருதி என்ன ரொம்ப கோவமாக இருக்கா, உங்கள் ரெண்டு பேத்துக்கு இடையில எதையாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நேற்று கொஞ்சம் தேவையில்லாமல் ஸ்ருதி என் மேலே கோவப்பட்டுட்டா, அங்கே ஹோட்டலில் ரொம்ப வேலை இருந்தது, ஸ்ருதி ஃபோன் பண்ணதை நான் எடுத்து பேசலையாம், அதனால் கோவத்தில் இருக்கா, இன்னைக்கு அதெல்லாம் சமாளிச்சிருவேம்மா, என்னவோ கோவத்தில் நானும் ஸ்ருதியை ரொம்பவே பேசி திட்டிட்டேம்மா அப்படின்னு சொல்ல, இப்படி ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பிரச்சனை செஞ்சுக்கிட்டே இருந்தா வீட்டில் வர வர நிம்மதியே இல்லை, என்கிட்டயே ஸ்ருதி மரியாதை தந்து பேச மாட்டா, உன்னையா மதிக்க போறா அப்படின்னு சொல்ல, அம்மா வீட்டில் எல்லாரையும் கூப்பிடுங்களேன், ஒரு சந்தோஷமான விஷயத்த நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லும்போது, என்னடா நீ ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் ஆக போறியா அப்படின்னு கேட்க, அம்மா கண்டிப்பாக ஒரு நாள் அப்படி நடக்கும், ஆனால் இப்போ அது விஷயம் இல்லைம்மா அப்படின்னு சொல்ல, அங்கே உடனே முத்து மீனாவும் வந்து நிற்கிறாங்க, அண்ணாமலையும் வராரு. உடனே இங்கே ரவி வந்து, மனோஜ் சீக்கிரம் வெளியில் வாயேன், உன்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்ல அவங்களும் வெளியில் வராங்க. ரவி சொல்கிறாரு, அப்பா எங்கள் ரெஸ்டாரண்ட்டில் அங்கே ஓனராக இருக்காங்கல்ல, அவங்க ஒரு ஐடியா சொன்னாங்கப்பா, நம்ம ஹோட்டல் வர வர யாரும் ஒழுங்காக கஸ்டமர்ஸ்லாம் சாப்பிட வர மாட்டேங்கிறாங்க, நம்ம ஹோட்டலை பற்றி நிறைய பேருக்கு தெரிய வரணும்னா நாம் ஒரு பொங்கல் ஃபங்க்ஷனை வந்து கொண்டாடணும், அதில் நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்கன்னா அதில் கலந்துக்கிட்டு ஜெயிக்கிறவங்களுக்கு 5 லட்சம் ரூபாயை பரிசாக தர போகிறாங்களா, அது மட்டும் இல்லாமல் ஒரு நாள் ஃபுல்லாகவே முழுக்க இங்கே ஹோட்டலில் அவங்க வந்து பணம் தராமையே சாப்பிட்டுக்கலாம் அப்படிலாம் சொல்லியிருக்காங்கப்பா, நாம் கலந்துக்கிட்டோன்னா அவங்களும் சந்தோஷப்படுவாங்க, என் வீட்டிலேருந்து என் அண்ணனுங்க அண்ணி என் அப்பா அம்மான்னு எல்லாரும் வருவாங்க அப்படின்னு சொன்னேன், அவங்களும் கண்டிப்பாக கூட்டிகிட்டு வாங்க, நம்ம ஹோட்டலில் என்னெல்லாம் சாப்பாடு தரோம், இங்கே கலந்துக்கிறவங்களுக்கு நிறைய போட்டியெல்லாம் வச்சு அதில் ஜெயிக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பரிசெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்ல, மீனா எதுவுமே பேசாமல் நிற்க, உடனே முத்துவும் ஆமாம் அதில் என்னென்ன போட்டியெல்லாம் வைப்பாங்க அப்படின்னு கேட்கும்போது, நம்ம ஊரில் பொங்கல் விழா கொண்டாடும் போது அங்கே என்னென்னலாம் போட்டி வச்சாங்களோ எல்லாமே வைக்கிறதா இருக்கும், எல்லா போட்டியிலையும் யார் ஜெயிச்சு வராங்களோ அவங்களுக்கு 5 லட்ச ரூபா பணம் கிடைக்க போகுது, நம்ம வீட்டில் உள்ளவங்க யாருக்காவது கிடைச்சா அது நல்லா இருக்கும்ல, அதனால தான் எல்லார்கிட்டையும் இதை சொல்லி கூட்டிகிட்டு போகலான்னு பார்த்தேன் அப்படின்னு சொல்லும்போது உடனே மனோஜ், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், என்னாலலாம் வர முடியாது, கடையை விட்டுட்டு ஒரு நாள் அங்கே வந்து போட்டியில் கலந்துக்கணுமா, அதெல்லாம் என்னால் வர முடியாது, நீ வேணும்னா அந்த முத்து மீனாவை கூட்டிகிட்டு போ, இந்த முத்து வெறும் கார் டிரைவராக இருக்கான், இந்த மீனா அங்கங்கே பூ கொடுத்துட்ருக்காங்க, ஆனால் நானும் ரோகிணி அப்படியா, நான் ஒரு கடையோட ஓனர், ரோகிணி பார்லரோட ஓனர், எங்களாலலாம் வர முடியாது அப்படின்னு சொல்ல, உடனே முத்து சொல்கிறாரு, யார் ஓனர் கடைக்கு, நீயா, நீ எல்லாம் கடைக்கு ஓனர் இல்லை, அங்கே வெறும் ஸ்டாஃபாக வேலை பார்க்குற, இப்போ உன் கடைக்கு ஓனர் நம்ம அப்பா தான், என்னைக்கு 30 லட்ச ரூபா பணத்தை அப்பாவோட பணத்தை நீ திருப்பி தரியோ அன்னைக்கு தான் நீ ஓனர்னே சொல்லணும், அது வரைக்கும் நான் வெறும் அந்த கடையில் ஸ்டாஃபாக தான் வேலை பார்க்குறேன்னு தான் நீ சொல்லணுமே தவிர்த்து நீ ஓனர்னு சொன்ன அவ்வளவுதான் அப்படின்னு முத்து கோவமாக பேச உடனே ரோகிணியும், மனோஜ் நமக்கும் நிறைய பண தேவை இருக்குது. 5 லட்ச ரூபானா அது என்ன கம்மியான பணமா என்ன? நாமளும் கலந்துக்கிட்டு இவங்க முன்னாடி ஜெயிச்சு காட்டணும். அந்த பணத்தை நாம தான் வாங்கி ஆகணும் மனோஜ். ஒரு நாள் தானே கடைக்கு போகலைன்னா ஒன்றும் ஆகாது. அதான் முத்துவே சொல்லிட்டாரே, இப்போ கடையோட ஓனர் அண்ணாமலை அங்கிள் தான்னுட்டு. அவர் போய் கடையை பார்க்கட்டும். ஒரு நாள் நீ கடைக்கு போகாமல் இந்த போட்டியில் கலந்துக்கிட்டு நீயும் நானும் சேர்ந்து ஜெயிச்சா ஒரே நாளையில் 5 லட்ச ரூபா பணம் கிடைக்கும். நாம் இப்போ கதரையும் கண்டுபிடிக்க முடியல, பணத்தையும் வாங்க முடியல. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பணம் கிடைச்சா நல்லது தானே. வெளியில் கடன் வாங்குறதை விட இப்படி போட்டியில் கலந்துக்கிட்டு ஜெயிச்சு வர பணத்தை வச்சு நம்மளுக்கு இருக்கிற கடனெல்லாம் கொடுத்து சமாளிக்கணும் அப்படின்னு சொல்ல உடனே மனோஜும் போட்டியில் கலந்துக்க ஒத்துக்கிறாரு. ரோஹிணி இதில் ஒத்துக்கிட்டதுனால உடனே விஜயாவும் அப்போ நானும் வரேன், என் மருமக ரோஹிணியே கலந்துக்கும் போது கண்டிப்பாக நான் அங்கே இருந்தால் தான் அவங்க 2 பேரும் ஜெயிப்பாங்க. ஏங்க நம்மெல்லாம் போகலாம்லங்க அப்படின்னு சொல்ல கண்டிப்பாக போகலாம். ஆனால் இந்த முறை பொங்கல் கொண்டாட நம்ம பெருசாக ஊருக்கெல்லாம் போகலை, அம்மா அங்கே தனியாகவே இருப்பாங்க. அதனால எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி நான் வர வைக்கிறேன் விஜயா அப்படின்னு சொல்கிறாரு அண்ணாமலை. இதை கேட்ட உடனே என்னது அத்தை வராங்களா, பொங்கல் கொண்டாடவா? இங்கே வந்தால் அத்தை சும்மா இருக்க மாட்டாங்களே, மீனாவை தலையில் தூக்கி வச்சு கொண்டாட என்னையும் ரோகிணியவும் திட்டிக்கிட்டே இருப்பாங்க, வீட்டு வேலையெல்லாம் செய்ய வைப்பாங்களே, அத்தை வந்தால் அவ்வளவுதான் அப்படின்னு நினச்ச விஜயாவும், ஏங்க எதுக்குங்க இவ்வளோ தூரம் அவங்க வரணும், அவங்களுக்கே வயசாயிருச்சு, பொங்கலை அவங்க அங்கேயே கொண்டாடட்டுமே, ஊர்லேயே கொண்டாடட்டும், இங்கேயும் அங்கேயுமா அத்தையை எதுக்குங்க கூப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, எனக்கு தெரியும் விஜயா, அம்மா வந்தா உன்னால் எதுவும் பேச முடியாது, மீனாவை எப்பயும் போல அவமானப்படுத்த முடியாது, வீட்டு வேலையெல்லாம் நீ செய்ய வேண்டியதாக இருக்கும், அதனால தானே எங்கள் அம்மா வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். எங்கள் அம்மா இந்த பொங்கலுக்கு இங்கே தான் வருவாங்க, நம்ம கூட தான் கொண்டாட போகிறாங்க, புரியுதா? நீ சொல்கிறதெல்லாம் என்னால் கேட்க முடியாது, எங்கள் அம்மாவை பார்க்கணும் போல் எனக்கு இருக்குது, நான் ஃபோன் பண்ணி வர வைக்க போகிறேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்லிடுறாரு. அண்ணாமலை ஃபோன் பண்ணி இங்கே பாட்டிக்கிட்ட பேச பாட்டியும் ரொம்பவே சந்தோஷமா, நீங்கள் எல்லாரும் இங்கே வருவீங்கன்னு பார்த்தேன் அண்ணாமலை, ஆனால் என்னையாவது கூப்பிட்டீங்களே, சரி நான் கண்டிப்பாக வரேன் அப்படின்னு சொல்லி அடுத்த நாள் காலையில் சீக்கிரமாகவே அண்ணாமலையோட வீட்டில் வந்துடுறாங்க இங்கே பாட்டி. பாட்டியை பார்த்த மீனா ரொம்பவே சந்தோஷமாக ஆசீர்வாதம் வாங்கிட்டு பாட்டிக்கு காஃபியெல்லாம் போட்டு கொடுக்குறாங்க, நல்லபடியாக சமைச்சு கொடுக்குறாங்க. ஆனால் விஜயாவுக்கு பாட்டி வந்ததில் கொஞ்சம் கூட விருப்பமும் இல்லை, பிடிக்கவும் இல்லை. இங்கே உடனே பாட்டி சொல்கிறாங்க, என்ன விஜயா, முத்து, மீனா, அண்ணாமலைன்னு எல்லாரும் நான் வந்த சந்தோஷத்தில் இருக்காங்க, நீ மட்டும் ஏன் இப்படி முகத்தை திருப்பிக்கிட்டு இருக்க, ஏன் நான் வந்தது உனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலையான்னு கேட்க, அத்தை அது எப்படி நீங்கள் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான், ஆனால் எப்போ வந்தாலும் இந்த வேலை செய் விஜயா, நீ தான் என் மருமக, அந்த வேலை செய்யு ஏதோ ஒரு வேலையை செய்ய வச்சுக்கிட்டே இருப்பீங்க, அதனால தான் எனக்கும் வயசாகுதுலத்த அப்படின்னு சொல்ல, நான் உன்னை எந்த வேலையவும் செய்ய சொல்கிறதுக்காக இங்கே வரலை, மீனா, முத்து, ரவி, ஸ்ருதின்னு என் பேரன் பேத்திங்களை பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கேன். இப்போ பொங்கல் தானே, கொஞ்சமாவது சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு இரு. அண்ணாமலை, எப்படி தான் இந்த விஜயாவெல்லாம் நீ வந்து விஜயா முகத்தை பார்த்துக்கிட்டு அவள் செய்கிறதெல்லாம் நீ சகிச்சுக்கிட்டு போறியோ தெரியல அப்படின்னு சொல்ல, என்னம்மா செய்கிறது, இப்படி தான் எப்போ பார்த்தாலும் மீனாவை அவமானப்படுத்துறது, என்ன திட்டுறதாவே இருக்கிறா. ஆனால் ரோகிணியை மட்டும்தான் அந்த விஜயாவுக்கு பிடிக்குதுன்னு சொல்ல, அதான் நான் வந்துட்டேன்ல, விஜயா இனி எப்படி நடந்துக்கிறான்னு மட்டும் பாரு அப்படின்னு பாட்டி அண்ணாமலை மீனா முத்துன்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்க, அங்கே வந்த ரவியும், பாட்டி இன்னைக்கு தான் பாட்டி அந்த போட்டியெல்லாம் ஆரம்பிக்க போகிறாங்க, பொங்கல் விழாவை நாம் அங்கே போய் ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடுவோம், வாங்க பாட்டி அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக எல்லாருமே சேர்ந்து போவோமே அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல் விழாவை கொண்டாடுறதுக்காக ரவியோட ரெஸ்டாரண்ட்டுக்கு எல்லாருமே கிளம்பி போகிறாங்க. இங்கே முத்து மீனா கிட்ட சொல்கிறாங்க, மீனா என் மேலே எவ்வளோ கோபம் இருந்தாலும் கண்டிப்பாக இந்த பணத்தை நம்ம ஜெயிச்சாகணும்னு சொல்ல, ஆமாங்க நாம் ரொம்ப ஒத்துமையாக இருக்க மாதிரியும் நீங்கள் என் பேச்சை கேட்குற மாதிரியும் வெளியில் போய் நம்ம நடிக்கணும், ஆனால் நீங்கள் என் பேச்சை தான் கேட்குறதே இல்லையே அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்காங்க. மீனா என் மேலே கோவப்படாத மீனா, பாட்டி வேற வந்திருக்காங்க, நீ நடந்ததெல்லாம் சொன்னால் பாட்டியோட மனசு ரொம்ப வேதனைப்படும்ல, அதுக்காகவாது பொறுமையா இரு, எப்பயும் போல் என்கிட்ட சிரிச்சு பேசு மீனா, தப்பு தான் நீ சொன்னதெல்லாம் கேட்காம நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான், அதுக்குன்னுட்டு இப்படியா கோவப்படுவ மீனா, நாம் மாடியில் ரூம் கட்டவே முடியாது அப்படின்னு எங்கள் அம்மா அந்த பார்லர் அம்மா மனோஜ்னு எல்லாரும் எவ்வளோ அவமானப்படுத்துகிறாங்க, இதில் நம்ம ஜெயிச்சிட்டோன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த பணத்தால் சீக்கிரமாகவே மாடியில் ரூம் கட்டிடலாம், அப்பாவும் ரொம்ப சந்தோஷப்படுவார்ல அப்படின்னு சொல்லும்போது, ஆமாங்க அந்த பணத்துக்காக மட்டும்தான் இந்த போட்டியில் கலந்துக்கவே நான் ஒத்துக்கிட்டேன், உங்களுக்காக ஒன்றும் நான் வரல அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. ஆனால் முத்துவுக்கு இந்த ரவி வேற போட்டியெல்லாம் இருக்குது, பணம் தருவாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டான். ஆனால் என்னென்ன போட்டி இருக்க போகுதுன்னு தெரியல, எப்படியாவது நல்லபடியாக இதில் ஜெயிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அந்த சமயம் விஜயா மீனாவையும் முத்துவையும் பார்த்துட்டு ரோகிணியை மெதுவாக அங்கே தனியாக கூட்டு போய் பேசுகிறாங்க. ரோகிணி நான் சொல்கிறத நல்லா கேளு, மீனாவும் முத்துவும் நிறைய போட்டியில் கலந்துக்கிட்டு அவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க. ஏன் போன தடவை கூட 1 லட்ச ரூபா பணத்தெல்லாம் ஜெயிச்சுட்டு வந்தாங்கல்ல. ஆனால் நான் இப்போ சொல்கிறேன், இந்த 5 லட்ச ரூபா பணம் உனக்கும் மனோஜுக்கும் தான் கிடைக்கணும். எல்லா போட்டியிலையும் நீங்கள் தான் ஜெயிச்சு வரணும். உனக்கு மனோஜ் கூட பிரச்சனை இருக்குன்னு தெரியும், இருந்தாலும் அதெல்லாம் காரணமாக வச்சுக்கிட்டு இதில் நீங்கள் ஜெயிக்காமல் வீட்டு பக்கம் வந்தீங்கன்னா அவ்வளவுதான், புரிஞ்சுக்கோ ரோகிணி. மனோஜுக்கு நீ உதவி செய்யணும்னா இந்த போட்டிங்களில் நீயும் ஜெயிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்ல ரோகிணி நினைக்கிறாங்க, நான் என்னன்னு ஜெயிக்கிறது, நாம் என்ன செஞ்சாலும் அப்புறம் கடைசியில் இந்த முத்து தான் ஜெயிச்சு வந்து நிற்கிறாரு. ஆனால் இந்த முறை ஏதாவது செஞ்சு ஜெயிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் பாட்டி ரொம்பவே ஆசையாக மீனாவை கூப்பிட்டு பேசுகிறாங்க. பாத்தியா அந்த விஜயாவை, நீ எல்லாம் ஜெயிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறா, அந்த ரோகிணி மட்டும்தான் எப்பயுமே முன்னாடி ஜெயிச்சு வரணும்னு நினைக்கிறா. ஆனால் மீனா உன் நல்ல மனசுக்கு உனக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு சொல்ல ஒவ்வொரு போட்டியும் நடக்குது. அதில் சமையல் போட்டியில் மீனா தனக்கு தெரிஞ்ச உணவெல்லாம் நல்லபடியாக சமைச்சு கொடுத்து, ஆரோக்கியமான உணவு தரமான உணவெல்லாம் சமைச்சு கொடுத்து ரொம்பவே நல்லா அதில் முதல்ல ஜெயிச்சிடுறாங்க. அதில் வந்து சாப்பிட்ட எல்லாரும் மீனாவை புகழ்ந்து பாராட்டி பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனரும் மீனாவோட சமையலை பார்த்துட்டு, ரவி இவங்க யார் உனக்கு அப்படின்னு கேட்க, இவங்க என் அண்ணி, என்னை விட ரொம்ப நல்லா சமைப்பாங்க, இதை கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்களேன் அப்படின்னு சொல்ல, நான் எல்லாத்தையும் சாப்பிட்டேன், இவங்களோட கைப்பக்குவம் வேறு யாருக்குமே வராது, ரொம்ப நல்லா சமைச்சிருக்காங்க, இப்படி ஒரு அருமையான சாப்பாடை நான் சாப்பிட்டதே இல்லை அப்படின்னு மீனாவோட சமையலை புகழ்ந்து பேசுறது மட்டும் இல்லாமல் மீனா தான் இதில் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்ல மீனாவால் முத்து ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. அது மட்டும் இல்லாமல் நிறைய போட்டியெல்லாம் வைக்கிறாங்க. ஒவ்வொரு போட்டியிலையும் மீனா என்னதான் முத்து மேலே கோபமாகவே இருந்தாலும் முத்துவை விட்டு கொடுக்காம முத்துவுக்காக எல்லாத்துலேயுமே பேசி அழகாக அந்த போட்டியிலலாம் கலந்துக்கிட்டு முன்னாடி வந்து ஜெயிக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்குற ரோகிணிக்கு ரொம்பவே கோவம் வருது. எந்த போட்டியிலையும் நம்மளால் ஜெயிக்க முடியல, ஆனால் அந்த மீனா மட்டும் எப்படி தான் இந்த முத்துவை பிடிக்காம கோவமாகவே இருந்தாலும் எல்லாத்துலேயும் ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்கன்னு தெரியலையே. நமக்கு சமைக்கவும் தெரியல, பாட்டு பாடவும் தெரியல, பேசவும் தெரியல, எந்த போட்டியிலையும் கலந்துக்கிட்டு ஜெயிக்கவும் தெரியல அப்படின்னு தன்னை தானே ரொம்பவே கோவப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த சமயம் மனோஜ் கேட்குறாரு, பாத்தியா ரோகிணி, அந்த மீனாவும் முத்துவும் படிக்கல, ஆனால் எல்லா போட்டியிலையும் அவங்க ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க. இன்னும் ஒரே ஒரு போட்டி தான் இருக்குது, அதுலேயும் ஜெயிச்சிட்டாங்கன்னா அப்புறம் 5 லட்ச ரூபா பணம் நமக்கு இல்லை, அந்த மீனா முத்துக்கு தான் கிடைக்க போகுது, அதுக்கப்புறம் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்ல, ஆமாம் நீயும் பணத்து மேலே உள்ள ஆசையில் என்ன கேள்வி கேளு, உங்கள் அம்மாவும் இதில் ஜெயிக்காம பணத்தை வாங்காமல் வீட்டு பக்கம் வராதுன்னு சொல்லுவாங்க, உங்களுக்கெல்லாம் பணம் தான் முக்கியம், என்னை பற்றிலாம் யோசிக்க மாட்டீங்கல்ல அப்படின்னு கேட்டு திட்டுறாங்க. கயிறு இழுக்கிற போட்டி, உரியடித்தல்னு எல்லாத்துலேயுமே கலந்துக்கிட்ட முத்துவும் மீனாவை விட்டு கொடுக்காம ஒவ்வொன்றுலையும் அழகாக ஜெயிச்சு வராரு. அது மட்டும் இல்லாமல் எல்லா போட்டியிலையும் முத்து ஜெயிக்கிறத பார்த்துட்டு விஜயாவால் தாங்க முடியாமல் கோவப்படுறாங்க. இந்த மனோஜுக்கும் பொறுப்பு இல்லை, எந்த விளையாட்டை எப்படி விளையாடணும்னு தெரியல, இந்த ரோகிணிக்கு எதுவுமே தெரியல, இவங்க ரெண்டு பேரும் நிறைய படிச்சிருக்காங்க, ஆனால் போட்டியில் ஜெயிக்காமல இருக்காங்க, அப்புறம் அந்த பணம் மீனா முத்துக்கு தான் கிடைக்க போகுது போலயே அப்படின்ற மாதிரி கோவத்தில் இருக்கிறாங்க விஜயா. இதை பார்த்த அண்ணாமலை, பாத்தியா யாருக்கு இந்த பணம் கிடைக்கக்கூடாது, யாரு ஜெயிக்கவே கூடாதுன்னு நினச்சியோ அவங்க தான் இதில் ஜெயிச்சு வர போகிறாங்க. மீனா சமைச்சு கொடுத்த அந்த ஸ்வீட்டெல்லாம் வந்தவங்களுக்கு மீனா கொடுத்துட்ருக்காங்க. இதை பார்த்த பாட்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்படிதான் மீனா, நமக்குன்னு எதையும் வச்சுக்க கூடாது, எல்லாருக்குமே கொடுத்து நம்ம அதில் சந்தோஷப்படணும். நீ இன்னைக்கு சமைச்ச இந்த பொங்கலாக இருக்கட்டும், இந்த பலகாரமாக இருக்கட்டும், ஸ்வீட்டாக இருக்கட்டும், எல்லாமே அவ்வளோ அருமையாக இருந்தது, எல்லாமே ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருந்தது மீனா, சாப்பிட ரொம்ப நல்லா இருக்கு, நீ வந்த எல்லாருக்குமே கொடு அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது அவங்க எல்லாரும் மீனாவை ரொம்பவே புகழ்ந்து பாராட்டி பேசுகிறாங்க. மீனாவும் முத்துவும் ஜெயிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதை பார்த்துட்டு இருக்க செல்வம் ரொம்பவே பாராட்டுறாரு. முத்து, உன்னால் முடியும் முத்து, இந்த பணத்தை நீ வீண் செலவு செய்யாமல் முதல்ல மாடியில் உங்களுக்காக ஒரு ரூமை கட்டணும் முத்து அப்படின்னு சொல்ல, முத்துவும் மீனாவும் ஜெயிச்சதால அங்கே ரவி ரெஸ்டாரண்ட்டுடைய ஓனர் அங்கே பெரிய பெரிய ஆளெல்லாம் வர வச்சு அவங்க முன்னாடி இந்த பணத்தை முத்துவுக்கும் மீனாவுக்கும் கொடுக்குறாங்க. 5 லட்ச ரூபா பணத்தை கையில் வாங்கின மீனாவும் அங்கே சொல்கிறாங்க எல்லாரும் முன்னாடியும், இவ்வளோ பணத்தை நான் சம்பாதிச்சதும் இல்லை, பார்த்ததும் இல்லை, இதுதாங்க முதல் முறை நான் இப்படி லட்சக்கணக்கில் பணத்தை கையில் வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இப்படி தான் ஒரு போட்டியில் கலந்துக்கிட்டோம், நானும் என் வீட்டுக்காரரும் ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுக்காம இருந்து எங்களுடைய அந்யோன்யத்தை பார்த்து 1 லட்ச ரூபா கிடச்சிது. ஆனால் இப்போ மறுபடியும் இந்த பொங்கலுக்கு இவ்வளோ பணம் கிடைக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் பாட்டி முன்னாடி இப்படி நாங்கள் உங்கள் எல்லாரும் முன்னாடியும் பெருமையாக நிற்கிறதுக்கு நாங்கள் ரொம்பவே சந்தோஷப்படுறோம். எல்லாத்துக்குமே காரணம் என் வீட்டுக்காரர் தான் அப்படின்னு முத்துவை ரொம்பவே புகழ்ந்து பாராட்டி பேச உடனே முத்துவும் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இங்கே வரும்போது நாங்கள் ரொம்பவே கோவத்தில் தான் வந்தோம். ஒருத்தர் மேலே ஒருத்தர் கொஞ்சம் கோவம் இருந்தது. ஆனாலும் எங்களுக்காக ரூம் கெட்ட பணம் இல்லை, எல்லாருக்குள்ளேயும் பிரச்சனை வரும். அதுக்காக என் பொண்டாட்டி மீனாவை நான் விட்டு கொடுக்கறதா? அவளுக்குன்னு ஒரு அழகான ரூம் கட்டணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்காக தான் கஷ்டப்பட்டு எப்படியாவது இருக்கிற எல்லா போட்டியிலையும் ஜெயிக்கணுன்றதுக்காகவே நாங்கள் கலந்துக்கிட்டோம். இப்போ ஜெயிச்சிட்டோம். மீனா, இந்த பணம் உனக்காக தான், நமக்காக ரூம் கட்ட போகிறோம் மீனா அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக அந்த பணத்தை கையில் வாங்குறாங்க. இதை பார்க்கும்போது கோவத்தில் இருக்கிற ரோகிணி மனோஜை பார்த்து முறைக்கிறாங்க. பாத்தியா, மீனாவை விட்டு கொடுக்காம முத்து எல்லார் முன்னாடியும் புகழ்ந்து பேசுகிறாரு. ஆனால் நீ என் மேலே சந்தேகப்படுற. என்னை பற்றி உங்கள் அம்மா கிட்ட இல்லாததும் எல்லாத்தையும் தப்பு தப்பாக சொல்லி அவங்க வந்து கேள்வி கேட்குறாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் தான் சிறந்த ஜோடியாகவும் இருக்கிறாங்க, சந்தோஷமாகவும் இருக்கிறாங்க. நீ படிச்சிருக்க, ஆனால் என் மேலே அக்கறை இல்லை. ஏதாவது பிரச்சனைன்னு வந்தால் என்னை மாட்டி விட்டுட்டு நீ ஓரமாக போய் ஒதுங்கி நின்று நான் அவமானப்பட்டு நிற்கிறத பார்ப்பேன். ஆனால் மீனா முத்து அப்படி இல்லை. அவங்க ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம சந்தோஷமாக இருக்க போய் தான் ஒவ்வொரு போட்டியிலையும் ஜெயிச்சு வந்திருக்கிறாங்க. இப்போ கூட உங்கள் அம்மா இந்த போட்டியில் நான் ஜெயிக்கலன்னு என் மேலே தான் கோவப்படுவாங்களே தவிர்த்து மற்ற எந்த போட்டியிலையும் நீ ஜெயிக்காமல் இருந்தேன்னு உன்னை திட்டவும் மாட்டாங்க, அவமானப்படுத்தி பேசவும் மாட்டாங்க. இன்னும் வீட்டில் இதை வச்சு உங்கள் அம்மா என்ன பிரச்சனை செய்ய போகிறாங்களோ தெரியல மனோஜ் அப்படின்னு ரோகிணி இங்கே முத்து மீனா சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு தாங்க முடியாமல் கோவப்பட்டுட்டு இருக்காங்க. முத்துவும் மீனாவும் எல்லாரும் முன்னாடியும் பணத்தை வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷமாகவே அங்கே பாட்டிக்கிட்ட வர, பாட்டி இந்த பணத்தை நீங்கள் கையில் வாங்குங்க பாட்டி, ஆசீர்வாதம் பண்ணுங்க பாட்டி அப்படின்னு சொல்ல, எனக்கு தெரியும் முத்து, மீனா உன் கூட இருக்கிற வரைக்கும் எல்லாத்துலேயும் நீ தான் ஜெயிச்சு வருவேன்னு தெரியும். என்னதான் மனோஜும் ரோகிணியும் நிறைய படிச்சிருந்தாலும் பணம் அவங்கக்கிட்ட இருந்தாலும் இந்த மாதிரியான போட்டிங்களெல்லாம் அவங்க ஜெயிக்க மாட்டாங்கன்னு தெரியும். ஏன்னா அதுக்கு திறமை மட்டும் இல்லை, புத்திசாலித்தனமும் வேணும். ஆனால் இவங்களுக்கு தான் அந்த ரெண்டுமே இல்லையே அப்படின்னு சொல்ல மனோஜும் ரோகிணியும் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. விஜயாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. இங்கே உடனே அண்ணாமலையும் மீனா ஒன்னாலதாமா முத்து இன்னைக்கு ஜெயிச்சிருக்கான் அப்படின்னு பெருமையாக பேசிட்டு இருக்க எல்லாரும் ரொம்பவே சந்தோஷமா வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே ஸ்ருதி மீனா கிட்ட சொல்கிறாங்க, மீனா உண்மையாகவே முத்து எவ்வளவோ எல்லார்கிட்டையும் கோவப்பட்டாலும் உங்களை விட்டு கொடுக்கவே மாட்டேங்கிறாரு பார்த்தீங்களா. அது மட்டும் இல்லாமல் இந்த பணத்தை வச்சு சீக்கிரமாகவே மாடியில் ஒரு ரூம் கட்டுங்க. ஏற்கனவே ரவி அப்படி தான் சொன்னார், இந்த போட்டியில் கலந்துக்கிட்டா முத்துவுக்கும் மீனானிக்கும் இந்த பணம் கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு சொன்னார். அதே மாதிரி நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதே ரோகிணி ஜெயிச்சிருந்தா கூட எனக்கு இவ்வளோ சந்தோஷம் இருந்திருக்காது மீனா, நீங்கள் என்னுடைய சொந்த அக்கா மாதிரி அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே ஸ்ருதி பேசுகிறாங்க. இன்னொரு பக்கம் சீக்கிரமாக மாடியில் ரூம் கிட்ட பணம் கிடச்சிருச்சு அப்படின்னு முத்து அண்ணாமலை கிட்ட சொல்ல, உடனே அண்ணாமலையும் ரூம் கிட்ட எல்லா ஏற்பாடையும் செஞ்சிடலாம் முத்து, இல்லைனா இந்த பணத்தை நீ வீண் செலவு செஞ்சிருவேன். ஏற்கனவே போன தடவை 1 லட்ச ரூபா பணம் இருந்தது, அதையும் சேர்த்து வைக்கணும்னு பார்த்தப்ப ஃப்ரெண்டுக்கு பணம் தேவைப்படுதுன்னு அதை வேற எடுத்து கொடுத்துட்டேன். இப்படியே நீ மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைப்ப, உனக்கு எதுவும் செஞ்சுக்க மாட்டேன். அதனால் உடனே மாடியில் ரூம் கெட்ட எல்லா ஏற்பாடையும் செய், சீக்கிரமாகவே ரூமை கட்டி முடிக்கணும். அப்போ தான் விஜயா முன்னாடி நீ தலை நிமிர்ந்து இருக்க முடியும். இந்த விஜயா ரோகிணின்னு எல்லாரும் நீங்கள் சம்பாதிக்கிற பணத்தை சேர்த்து வைக்க போகிறதும் இல்லை, மாடியில் ரூம் கட்ட போகிறதும் இல்லைன்னு பேசுனதுக்கெல்லாம் நீ சீக்கிரமாக ரூம் கட்டினா மட்டும்தான் அவங்கள இனி எதுவும் பேசாமல் இருக்க வைக்க முடியும் அப்படின்னு சொல்ல, பாட்டி அண்ணாமலை வீட்டில் இருக்கும்போதே இங்கே முத்து மீனாவும் கிடைச்ச பணத்தை வச்சு மாடியில் அழகாக ரூமெல்லாம் கட்ட ஆரம்பிக்கிறாங்க. இங்கே முத்துவும் மீனாவும் நினச்சதை விட அந்த ரூம் ரொம்ப அழகாக வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் பாட்டியும், பாத்தியா மீனா, இங்கே முத்து உனக்காக ஆசை ஆசையாக எவ்வளோ பெரிய அழகான ரூமை கட்டியிருக்கான் அப்படின்னு சொல்லி பார்க்க அங்கே விஜயாவும் அந்த ரூமெல்லாம் போய் பார்க்குறாங்க. அந்த ரூம் ரொம்பவே பெருசாக இருக்குது, அழகாக இருக்குது. இந்த மாதிரியான ரூம் கீழே கூட இல்லையே, கீழ் வீட்டில் கூட ரூமெல்லாம் சின்ன சின்னதாக இருக்குது. ஆனால் அந்த முத்து கிடைச்ச பணத்தை வச்சு இந்த ரூமை இவ்வளோ பெருசாக அழகாக அவனுக்குன்னு கெட்டுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே ரோகிணி சொல்கிறாங்க, பாத்தியா முத்துவும் மீனாவும் ஒத்துமையாக இருக்க போயிட்டு அவங்க ஒவ்வொன்றா அவங்களுக்கு பிடிச்சதை செஞ்சிட்ருக்காங்க. இப்போ நாம தான் சின்ன ரூமில் இருக்கோம். ஆனால் நம்மளால் பெருசாக வீடு வாங்க முடியலனாலும் முத்து நினச்ச மாதிரியே மீனாவுக்காக ஒரு அழகான ரூமை கட்டிட்டாரே. கிடைச்ச பணத்தை வச்சு எப்படியாவது பெரிய வீடு வாங்கணும்னு அதிகமாக ஆசைப்பட்டோம். இப்போ அந்த வீடும் கிடைக்கல. 30 லட்ச ரூபா பணத்தையும் ஏமாந்துட்டோம். இப்போ நாம் சின்ன ரூமில் இருக்கோம். ஆனால் முத்து மீனாக்கு சரியான வருமானம் இல்லை. இந்த போட்டியில் ஜெயிச்சு வந்த பணத்தை வச்சு இவ்வளோ அழகாக அவங்களுக்குன்னு ஒரு ரூமெல்லாம் கெட்டுவாங்க, நம்மளை விட அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கவே இல்லையே அப்படின்னு முத்து மீனாவோட உயர்வை பார்த்தும் அவங்களோட சந்தோஷத்தை பார்த்தும் தாங்க முடியாமல் ரொம்பவே பொறாமப்படுறாங்க மனோஜும் ரோகிணியும். அதுக்கு மனோஜும், ஆமா ரோகிணி, இந்த பணம் கிடைச்சா சந்தோஷ் டீலருக்கு தர வேண்டிய பணத்தை தரலான்னு பார்த்தேன். ஆனால் எனக்கு அந்த பணம் கிடைக்காம எல்லா நல்லதும் முத்து மீனாவுக்கு மட்டும்தான் கிடைக்குது அப்படின்னு கோவத்தில் இருக்கிறாரு மனோஜ்.